சமூக போராளியை சாதிய போராளியாக தான் இந்த அரசனுடைய சாதனை அண்ணன் பசுவதி பாட்டியல் அவர்கள் எங்களுடைய தேவர் சமூகத்தை அளவு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நண்பர் இதனுடைய சமூகத்திற்கு அவர் தனிப்பட்ட முறையில் எந்த தீங்கும் விளைவித்தது கிடையாது ஆனால் அவர் பெயரை சொல்லிக்கொண்டு யாராவது எங்களுக்கு எதிராக ஏதாவது செய்தால் அதற்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும் ஆகலால் அவரை இன்றுவரை நாங்கள் நேசிக்கிறோம் உண்மையிலேயே சொல்கிறேன் அந்த பசுபதி பாண்டியன் அவர்கள் கொடுத்தளவு சகோதரி சந்தனப்பிரியா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றால் என்னுடைய நேதாஜி சுபாஷ் அனை அவை அவருடைய வெற்றிக்காக பாடுவார் இதேவேளையில் இது தொடர்ந்து இந்த அரசாங்கம் இந்த யோகாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் இதற்கு நிறைய தேவர் தமிழ் பேசியங்கள் தலைவர் எங்களுடைய அன்பு சகோதரர் நாகை திருவெற்றுவன் அவர்கள் இப்பொழுது அண்ணன் இவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி எங்களுக்காக பல வகைகளே உதவி எனக்கு நெருங்கிய நண்பரும் கூட நான் இவருக்காக வழக்குகளை கூட நடத்தி இருக்கிறேன் தெரியாது வந்து இந்த குடும்பத்தில் இருக்கவருக்கும் நான் நிறைய வழக்குகளை நடத்தியிருக்கிறேன் அவர்களையும் எனக்கு நல்ல முறையிலே தெரியும் எங்களுடைய சமூகம் இவருடைய வீரவணக்க வணக்க வந்து வீரவணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி இருக்கிறது ஆனால் காவல்துறையினர் சொல்கிறார்கள் தமிழ் புலிகள் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய எங்களது நெஞ்சம்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களோடு மற்ற மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் உங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார் என்று சொல்லி நரவணன் தாஸ் போன்றவர்கள் இப்பொழுது நமது அண்ணன் பேசிய போராளி மசூதி பண்டிகன் அவருடைய நினைவிடத்திலே மரியாதை வந்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு நான் கிளம்பி வந்திருக்கிறேன் என்னை பொறுத்தளவு தேவேந்திர சமூகமானது நம்பியர்களை நம்பியவர்களை கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது அண்ணன் பசுபதி பாண்டியன் வழியில் என்றும் அவருக்கு வீர வணக்கத்தை தேவர் சமூகத்தின் சார்பாக செலுத்திக் கொள்கிறோம் மாவட்டங்களில் இந்த இரு சமூகங்கள் ஒற்றுமையாக செயல்படணும் அப்படின்னு உங்களை போன்ற நபர்கள் தேவேந்திர போன்ற நபர்களை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வராங்க ஒரு சிலர் வந்து தன்னோட சுயநிலைக்காண்டி இந்த சமூகத்தை பிரிவினைப்படுத்தணும் நினைக்கிறேன் அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அது எல்லாம் சுய லாபத்துக்காக செய்கிறார்கள் அதாவது படித்தவர்கள் பெரிய பெரிய தலைவர் எத்தனையோ பேர் தேவர் சமூகத்தில் இருக்கிறார் அவர்கள் யாரும் ஜாதி அரசியல் பற்றி பேசவில்லை இந்த இரு சமூகமும் இணக்கமாக இருந்த சமூகம் தான் பெரிய அளவில் இணக்கமாக இருந்த சமூகம் அன்றைய காலகட்டத்திலேயே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எந்த அளவுக்கு தேவர் சமூகத்துடன் உறவோடு இருந்தார் நட்போடு இருந்தார் என்பது எனக்கு தெரியும் எனக்கு தனிப்பட்ட முறையிலே தெரியும் அதனால்தான் நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன் ஆனால் இன்று சில பேர் என்ன செய்வாங்கன்னா சமூக வலைதளத்துல வலைதளங்கள்ல ஒரு அவதூறான வீடியோ போடுவது சாதி ரீதியான பதிவுகளை பதிவு செய்தது இளைஞர்களை சூடேற்றுவது என்று செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த மாய வலையில் இரு விடக்கூடாது என்றுமே நமக்கு என்று பாண்டியன் மட்டுமல்ல இந்த சமூகமே நட்பு சமூகம் தமிழ் புலிகளினுடைய இனமான தலைவர் வேளாளர் சமூகத்தை நேசிக்கின்ற